அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிற அந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அந்த ஜாதகம் பாவ ஜாதகமா புண்ணிய ஜாதகமா, இந்த ஜாதகர் வந்து இந்த மண்ணில் பிறந்து அவர் எந்த விதமான கர்மாவை அவர் அனுபவிக்க பிறந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலை வந்து நாம் இன்னைக்கு பார்ப்போம். அதாவது ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுக்கும் பொழுது அவங்க பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் தான் அந்த ஜாதகம் வந்து மறுஜென்மம் அவங்களுக்கு உருவாக்கப்படுது. பாவமோ புண்ணியமோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்களோ அதை கொண்டு தான் மறுஜென்மம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. அப்போ அந்த அமைப்பில் இந்த இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் ஒரு பாவ ஜாதகம். பாவ ஜாதகம் அப்படின்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட கர்மாக்களை அது வந்து உருவாக்கும், எப்படி இருந்தால் அது பாவ ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்றைக்கி நாம் பார்ப்போம். பாவர் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சனி பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், இந்த மூன்று பேரையும் நாம் எடுத்துக்கிட்டோம் பாவர் அப்படின்னு சொல்லும்போது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு வந்து இந்த இடத்துல லக்கணம் போட்டுருவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மீன லக்கணம் போட்டிருக்கோம். இதுக்கு மூணாவது கட்டத்தில் சனி பகவானை போட்டுருவோம். மூணாவது கட்டத்தில் சனி பகவானை போட்டாச்சு. இப்போ இதுக்கு திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல ராகுவை போட்டுருவோம். அதுக்கப்புறம் இதுக்கு திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுக்கு அஞ்சில் வந்து செவ்வாயை போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த ஜாதகத்தில் திரிகோணத்தில் சனி, ராகு, செவ்வாய் இந்த மூன்று பேருமே இணைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த மூன்று பேருமே ஏதோ ஒரு பாவகத்தில் இருந்து அந்த பாவகத்தினுடைய ஆதிபத்தியத்தினுடைய பலனை அதிகப்படுத்துவாங்க, பாவத்தன்மையை அதிகப்படுத்துவாங்க. அப்போ லக்கணம் அப்படின்னு சொன்னோம்னா லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல இவங்க மூணு பேரும் ஒன்றா கூடுதாங்க. அப்போ கூடும்போது இந்த மூணு பேரும் ஒன்றா கூடும்போது இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா சுபத்தன்மையோடு செயல்பட மாட்டார், பாவத்தன்மையோடு செயல்படுவார். இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம். இந்த ரெண்டுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒம்போதுக்கும் அதிபதியானவர் செவ்வாய். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகை வீட்டில் போய் உட்கார்ந்து அதுவும் உச்சம் பெற்று இந்த இந்த இடத்துல இருந்து நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டை ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த குடும்பம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா சிறப்பாக இருக்காது. அந்த ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் குடும்பம். அந்த ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி அவர், இந்த ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி அவர். பதினொன்றில் போய் நின்று உச்சம் பெற்று வலுத்திருக்கிறாரு. வலுத்தவர் பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஒரு பகைவருடைய வீட்டில் போய் அவர் வலுத்திருக்கிறார். அப்படி வலுத்து ஒரு ஜாதகம் இருந்ததுன்னா அது முழுவதுமே பாவத்தன்மையோடு அந்த ஜாதகம் வந்து இயங்கும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல சந்திரன் எடுத்துக்கிடுவோம். இந்த இடத்துல சந்திரன் எடுத்துக்கிடுவோம். இந்த சந்திரன் வந்து இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த உத்திரட்டாதி அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தில் இந்த சந்திரன் இருக்கிற மாதிரி நாம் எடுத்துக்கிடுவோம். அப்படி இருந்தார் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இவர் வந்து அந்த சனி தசையில் தான் பிறந்திருப்பார். அப்படி சனி தசையில் பிறந்திருக்கும் போது இந்த ஜாதகருடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி தசை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வருஷம் இருக்குது. இந்த சந்திரன் வந்து அவர் நாலு பாதம் இருக்குது. அதில் எந்த பாதத்தில் வேணாலும் நம்ம எடுத்துக்கிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி திசை வருட காலங்கள் வரும். இப்போ இந்த செவ்வாய் பகவானும் இந்த சனி பகவானும் சேர்ந்து ஒரு பாவகத்தை பார்ப்பாங்க. அந்த பாவகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவகம், இந்த வீட்டை பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு நாலு இந்த இடத்த பார்ப்பாங்க. அப்போ லக்கணத்துக்கு அஞ்சாகவும் காலபுருஷனுக்கு நாலாகவும் வரக்கூடிய இந்த கடகம், இந்த வீட்டுக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். அவர் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறார் ஜாதகருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு ஜனனம் தொட்டு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய், வண்டி, வாகனம், வீடு, மண், மனை அனைத்தும் இந்த நாலாம் பாவகத்தில் இருக்குது. காலபுருஷனுக்கு நாலு சுகஸ்தானம், சுகம் கெட்டுருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானமும் கெட்டு போச்சு. மனித உடல்களில் பார்த்தீங்கன்னா இதயத்தை சொல்லக்கூடியது நாலாம் பாவகம். அப்போ அந்த இதயம் அப்படிங்கிற அந்த இடமும் இவருக்கு வந்து சரிவர அமையாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா போன ஜென்ம கர்மாவை இவர் வந்து எடுத்து இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறதுக்காக வேண்டி பிறந்திருக்கிறார். முழுக்க முழுக்க பாவத்தன்மையோட இயங்கக்கூடிய ஜாதகம் இது. இந்த சனி வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு ஒன்றும் இல்லை. இதில் எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த ராகு சேர்ந்து இருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்து இதோட சேர்ந்து கூட இருக்கலாம்.
இப்படி இருந்தாலும் கூட அவங்க அந்த பாவத்தன்மையை வந்து முழுமையாக கொடுத்துடுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் கூட அந்த பாவத்தன்மையை கொடுத்துருவாங்க. காலபுருஷனுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தாயுடைய நிலையும் பாதிக்கப்படும். அதே மாதிரி புத்திரஸ்தானத்துடைய நிலையும் பாதிக்கப்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு யாரோட நிலை, புத்திர புத்திரர்களுடைய நிலை அதிகமாக பாதிக்கப்படுமா, இல்லை தாயோட நிலை அதிகமாக பாதிக்கப்படுமா அப்படின்னு நாம் பார்க்கணும். அப்படி நாம் பார்க்கும்போது இந்த லக்கணத்துக்கு புத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு குடையவராக மாறுதார். ஆனால் தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து நாலு குடையவராக மாறுதார். அப்போ இவங்க இணைகிறது வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த கடக லக்கணத்துக்கு தாய் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துக்கு, அதாவது தாய்க்கு இது வந்து கடக லக்கணம் பதினோராம் இடம் பாவஸ்தா பாதகாதிபதி இடமாக அமைகிற காரணத்தினால தாய்க்கு அதிகமான பாதிப்பை கொடுக்கும். அதன் பிறகு புத்திரர்களுக்கு கொடுக்கும். நன்றி. அடுத்தபடியாக வேற ஒரு ஜாதகத்தை நாளன்னைக்கு நம்ம ஆய்வு பண்ணுவோம். நன்றி அனைவருக்கும்.